1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஞானஸ்நானம் கொடுக்கும்படி கிறிஸ்து என்னை அனுப்பவில்லை, சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவே அனுப்பினார். கிறிஸ்துவின் சிலுவை வீணாய் போகாதபடிக்கு சாதுரிய ஞானமில்லாமல் பிரசங்கிக்கவே அனுப்பினார். கிறிஸ்துவின் சிலுவை வீணாய் போகாதபடிக்கு பிரசங்கிக்கவே அனுப்பினார். சிலுவை வீணாய் போகாதபடிக்கு என்று போடப்பட்டிருக்கிறது. அது என்ன சிலுவை வீணாய் போகாதபடிக்கு? Jesus சிலுவையிலே அறையுண்டது, பாடுபட்டது, ரத்தம் சிந்தினது வீணாய் போகாதபடிக்கு என்றுதான் அதனுடைய அர்த்தத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். Jesus சிலுவையில உயிரை கொடுத்தது வீணாய் போகாமல் இருக்க வேண்டுமானால் அந்த பலன் மக்களுக்கு போய் சேரணும். மனுக்குலத்துக்காக அவர் உயிரை கொடுத்தார். மனுக்குலத்தினுடைய பாவங்கள், வியாதிகள், சாபங்கள், கவலைகள், பயங்கள், தரித்திரம் தீர அவர் தன் உயிரை ஈந்தார். அது மக்களுக்கு, அந்த செய்தி மக்களுக்கு போய் சேரணும். மக்கள் சிலுவையில Jesus சம்பாதித்த ஆசீர்வாதம், ரட்சிப்பு, நித்திய ஜீவன், மீட்பு, பாவ மன்னிப்பு இவற்றை மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். மக்கள் சிலுவையில Jesus சம்பாதித்த ஈவுகளை பெற்றுக்கொள்ளாமல் போனால் அவர் சிலுவையில மரித்தது வீணாகிவிடும். அப்படி மக்கள் அதை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவர்களுக்கு அந்த தகவல் போய் சேரணும். அதுதான் பிரசங்கம்னா. ஒரு மைக்கு முன்னால நின்று, ஒரு பீடத்தில் நின்று, ஒரு யூடியூப் திரையில, ஒரு டிவி திரையில, ஒரு மேடையில பேசுறது மட்டும் பிரசங்கம் இல்லை. அதுவும் பிரசங்கம் தான். பிரசங்கன்றது சிலுவையில Jesus உனக்காக இதெல்லாம் சம்பாதிச்சிட்டாரு, உனக்காக மீட்பையும் பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பையும் விடுதலையையும் சமாதானத்தையும் நித்திய ஜீவனையும் அவர் சம்பாதித்து விட்டார், அது உனக்கு இலவசமாய் கொடுக்கிறார் என்கிற செய்தியை சொல்றது தான் பிரசங்கம். அது உரையாடலாகவும் இருக்கலாம், ஒருவரோடு ஒருவர் உரையாடுகிறதாக இருக்கலாம், அது எந்த ஒரு தகவல் பரிமாற்றமாக கூட இருக்கலாம். அது பிரசங்கம்தான். ஆகவே இந்த செய்தி போய் மற்றவர்களுக்கு சேரணும். நமக்கு அது சேர்ந்து விட்டது. நம்மை விட எவ்வளோ பக்தியானவர்கள், எவ்வளோ சன்மார்க்கர்கள், எவ்வளவோ திறமசாலிகள், பெரிய ஞானிகள், அறிவாளிகள், படிப்பாளிகள், அவர்களுக்கெல்லாம் போய் சேரலை. ஆனால் நமக்கு அறிவிலே, படிப்பிலே, திறமையிலே, சன்மார்க்கத்திலே, பக்தியில குறைந்த நமக்கு இது வந்து சேர்ந்து விட்டது. மற்றவர்களுக்கும் போய் சேரணும். அப்பதான் சிலுவையில் அவர் பட்ட பாடு வீணாய் போகாமல் இருக்கும். அதே போன்ற ஒரு வசனத்தை பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலேன்னு வாசிக்கிறோம். நான் ஓடினதும் பிரயாசப்பட்டதும் வீணாய் போகாதபடிக்கு என்று அந்த இடத்துல பவுல் சொல்றான். பிலிப்பு சபைக்கு அவன் எழுதும்போது சொல்றான், நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு. ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்தில் சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள் கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கம் இல்லை தர்க்கிப்பு இல்லாமலும் செய்யுங்கள். இந்த மகிழ்ச்சி. பவுல் பிலிப்பியருக்காக ஓடினான், பிலிப்பியருக்காக பிரயாசப்பட்டான். அவர்களும் வசனத்தை பிடித்து கொண்டு பிரகாசிக்கத்தான் செய்கிறார்கள். ஆனா இந்த கூட இருக்கிறவங்க சுத்தி இருக்கிறவங்க சும்மா விடமாட்டாங்க. கோணலும் மாறுபாடான சந்ததியின் நடுவில் அவங்க வசனத்தை பிடித்து கொண்டு பிரகாசிக்கிறவர்களை கூட அழுத்தம் கொடுப்பாங்க. முறுமுறுப்பு இல்லாம தர்க்கிப்பு இல்லாம செய்யுங்க. முறுமுறுப்பு வசனத்தை பிடிச்சுக்கிட்டு பிரகாசிச்சா மட்டும் போதாது. முறுமுறுப்பு தர்க்கிப்பு வந்துவிட்டால் அந்த பிரகாசம் அடிபட்டு போயிடும். அதனால பவுல் ஓடினான், பிரயாசப்பட்டான். என்னுடைய ஓட்டம் என்னுடைய பிரயாசம் வீணாய் போகக்கூடாது என்று அவன் எழுதுகிறான். ஆனா அதை விட பன்மடங்கு மேலாக கிறிஸ்து சிலுவையிலே பாடுபட்டு ரத்தம் சிந்தி அவமானப்பட்டு உயிரையே கொடுத்தாரே, அது வீணாமல் போக இருக்க வேண்டுமே. நாம் இந்த தகவலை பரப்ப வேண்டும் அல்லவா? மீடியா பாஷையில் சொல்றதா இருந்தா ஃபார்வேர்டு பண்ணணும், ஷேர் பண்ணணும். இந்த தகவல் தான், இதான், வேற ஒன்றும் இல்லை. அவரு நமக்காக சிலுவையில் உயிரை கொடுத்தார், நித்திய ஜீவனை சம்பாதிச்சார், அதை பெற்றுக்கொள்ளுங்க என்ற அந்த தகவல் தான், அவ்வளோதான். அதை நம்ம சொல்லாம விட்டுட்டா அவர் சிலுவையில் உயிரை கொடுத்தது வீணாய் போய் விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அல்லவா? ஆகவே சிலுவையின் செய்தியை பரப்புவோம். ஆமென்.